ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமதில் கிறிஸ்மஸ் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனாக வந்திருக்குங்க. ஆல்ரெடி பார்த்தவங்க தெரியும், பார்க்காதவனுக்கு என்ன சொல்லிட்டு இருக்கேன், ப்ளேலிஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஹேண்ட் ஒர்க் பண்ண சாரி தான் பார்க்க போகிறீங்க. சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இதுதான் இங்கே வந்து போட்டிருக்காங்க. சாஃப்ட் சில்க் போட்டு டசர் சில்க்கு போட்டிருக்காங்க. மேலே இருந்தவங்க போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஆனால் இந்த செக்ஷனை வந்து பார்த்து நம்ம லெனின் சாரி தான் பார்க்க போகிறோம். கலர்ஸ் பார்த்திங்கன்னா என்னென்ன கலர்ஸ் இருக்குது, எல்லாம் பெரிய பெரிய பூ போட்ட மாடல் தான் வந்திருக்கு. ரொம்ப அழகான கலெக்ஷன், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். ஆனால் ரேட்டு வந்து நம்ம பட்ஜெட்டில் காட்டில் அதிகமாக தான் இருக்கும். எப்பயும் சொன்னால் தான் தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகேஎம்னு சொல்லலாம். வாங்க இப்போ கிறிஸ்மஸ் கலெக்ஷன் பார்க்கலாம். இப்போ பார்க்குறோம் பார்த்தீங்களா, இது வந்து லெனின் சாரி. இப்போ பார்த்தீங்களா முடிச்சு முடிச்சா தெரியுதா? இது எம்ப்ராய்டிங் பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி நான் எனக்கு வந்து மிஷின் எம்ப்ராய்டிங் தெரியும், ஹேண்டில் போடணும்ல கையிலே அந்த எம்ப்ராய்டிங் தெரியும். இது நம்ம கையில் போடுற ரோஸ் ஸ்டிச்னு சொல்லுவாங்க, இது பேர். கையிலே போடுவோம். இது கையிலே தாங்க அந்த ஒர்க்கு பூரா. ஃபஸ்ட்டு அந்த சாரியில் ஒரு ஃப்ளவர் டிசைன் போட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரோஸ்லேயே ரோஸ் ஸ்டிச் போட்டு போட்டு போடுறது. அதெல்லாம் நாங்கள் ஆர்மியில் இருக்கும்போது கற்றுது. இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். நாங்கள் கர்ச்சீப் உண்டாக்கணும். இது சாரியை உண்டாக்கியிருக்காங்க. நாங்கள் கற்றுக்கிறப்பெல்லாம் ஒரு கர்ச்சீப் தான் உண்டாக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சாரியில் டிசைன் வந்து போட்டாங்க. இப்போ நம்ம பார்த்த முதல்ல பார்த்தோம்ல அந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தேர்ட்டின், ஆயிரத்தி இரநூத்தி பதிமூணு ரூபா. சரி, இது கொஞ்சம் டார்க்காக இருக்குது, இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த எடுத்து காட்டுறாங்க பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளவர் போட்டிருக்காங்கன்னா அந்த ஃப்ளவரை சுற்றி போட்டிருப்பாங்க. நூல் வந்து உள்ளே தெரியும் உங்களுக்கு, பின் பக்கம் பார்த்தா நூல் தெரியும். இந்த தெரியுது பார்த்தீங்கன்னா கலர் கலராக. இது ப்ளவுஸ் வரும். ப்ளவுஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி டிசைன் வந்துடும். அந்த முடிச்சு முடிச்சா போட்டிருக்காங்கன்னா அந்த டிசைன் வந்து கைக்கு வர மாதிரி வரும். ரெண்டு பக்கமுமே டிசைன் வரும். லைட்டு கலரு ரெண்டு பக்கமே வரும். முந்தியில் வந்து பார்த்திங்கன்னா சுங்கம் போட்டிருப்பாங்க. லைட் கலர் சாரி, ஆனால் அவ்வளோ டார்க்காக ஃப்ளவர் போட்டிருக்காங்க. அந்த ரோஸ் ஸ்டிச் பார்த்திங்கன்னா இதெல்லாம் கையிலே பின்னதுங்க. கிரே கலரில் காட்டுது. இது ஃபுல்லாக பார்டர் மாதிரி தனியாக இதையும் போட்டிருக்காங்க. மூணு கலரில் க்ரீன், ப்ளூ, எல்லோவில் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளவருக்கும் போகிற அவுட்லைன் கொடுத்துருக்காங்க. இது கையில் போடணும் தான் இப்போ தெரியும். எல்லாம் ஹேண்ட் ஒர்க்குன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது நம்ம கையிலே போடணும். பார்த்தா பாசி மாதிரி இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் டச் பண்ணி பார்த்தா கூட நம்ப மாட்டீங்க. நூலாண்டு அவ்வளோ அழகாக நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், பாசி மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா இருக்கும் இல்லைங்க. நம்ம செஞ்சால் தான் நமக்கு அதோட ரேட்டு தெரியும்.
எவ்வளோ நூலாக இருக்கும். அதை நம்ம கையில் உட்காந்து பண்ணுறோம் பார்த்தீங்க, இவ்வளோ சேலையை விரித்து விட்டு இந்த சுங்கம் பார்த்தீங்கன்னா அந்த கலர் காம்பினேஷனு சாரிக்கு வர மாதிரி லைட்டும் டார்க்கும் கொடுத்துருப்பாங்க. ஒரு பக்கம் உள் பக்கம் வந்து உங்களுக்கு முந்தி அடிச்சே இருக்குது. இல்லாட்டி ஒரு பக்கம் முந்தி அடிக்குன்னு சொல்லினா அதுவும் அடிக்க வேணாம், அதுவும் அடிச்சே இருக்குது உங்களுக்கு. ஒரு பக்கம் முந்தி அடிச்சிருக்கு, ஒரு பக்கம் வந்து இந்த சுங்கம் வச்சு விட்ருக்காங்க. ரொம்ப அழகான கலர்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு வந்து எந்த மாதிரி டிசைன், பூ டிசைனு, இந்த பிரமிட் மாடல், ட்ரையாங்கிள் மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்குது. உங்களுக்கு வந்து எந்த மாதிரி டிசைன் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டு வாங்க. இது பாருங்கள், இது பிரமிட் மாடல் மாதிரி இருக்கும். இது இது பார்த்தீங்கன்னா பார்டருக்கு ஃபுல்லாக அந்த டிசைன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹேண்ட் ஒர்க் சொல்லும் ரோஸ் ஸ்டிச் இருந்தால் அந்த பார்டரில் ஃப்ளவர் வருதுல்ல, அதில் மட்டும் அவுட்லைன் கொடுத்துருப்பாங்க. இது முந்தி முந்தி ப்ளஸ் பார்ட்ரு. இதுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த நான் சொன்ன நூலில் ரோஸ் ஸ்டிச் போடுன்னு சொல்லல, அந்த ஸ்டிச் போட்டிருப்பாங்க. அது ஹேண்ட் ஒர்க்கு எம்ப்ராய்டிங் சொல்லுவாங்க, ஹேண்ட் ஒர்க்குன்னு சொல்கிறாங்க. எம்ப்ராய்டிங் கையில் போட்டு எம்ப்ராய்டிங் ஹேண்ட் ஒர்க்குன்னு சொல்கிறாங்களா, அதான் அந்த உள்ள நூல் தெரியுது பார்த்தீங்களா ஃபுல்லாக. ஆன் கேமரா ஆஃப் கேமரா அந்த எல்லா சப்ஸ்கிரைப் ஃபாலோவர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. லைக் கொடுக்குறப்ப மறக்காமல் ஹைப் கொடுத்துருங்கப்பா, அப்போ தான் லைக் வந்து எங்களுக்கு சேரும். இதான் ப்ளவுஸ். இந்த காட்டுறாங்க பார்த்தீங்கன்னா, அதை வச்சு லைட் ப்ளூ உள் பக்கம் வெளிப்போம் அஜந்தா ப்ளூ இதுலெல்லாம் கை கொடுத்துருக்காங்க. என்னென்னா அதில் வந்து பாசி மாதிரி நூல் கொடுத்துருப்பாங்க. கைக்கு வர மாதிரி நம்ம வந்து கழுத்து எந்த டிசைனும் அந்த கழுத்து டிசைனாக வச்சுக்கலாம், இல்லை ஒன் சைடு கூட வச்சுக்கலாம். கட் பண்ணிவிட்டு இந்த கைக்கு மட்டும் இதை வச்சுக்கலாம். அந்த நூலில் டிசைன் கொடுத்துருக்காங்களா. ரொம்ப நேரில் பார்க்குறப்ப இன்னும் அழகாக இருந்துச்சுங்க. எனக்கெல்லாம் என் பட்ஜெட்டில் வராது, ஐயோ விலை அதிகமாக சொல்லிவிட்டேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இதெல்லாம் இந்த ரேஞ்சு தான் வருங்க. ஆயிரத்தி இரநூத்தி பதிமூணு, ஆயிரத்தி முந்நூற்றி பதிமூணு, ஆயிரத்தி நானூறு இந்த ரேஞ்சு தான். தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இருக்குது இந்த கலெக்ஷன் எல்லாமே. சுங்கம் பார்த்தீங்களா, டபுள் கலரில் பிஸ்கட் கலரும் அந்த டார்க் கலரும் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்குங்க. வேறு சாட்டர்டே சண்டே போனேன் கிறிஸ்மஸ் கலெக்ஷன் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன் வாங்கிட்டு வாங்க, உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். ஒரு ஒருத்தர் நிறைய வாங்குவாங்க பார்த்தீங்கன்னா. ரம்ஜான் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், த்ரீ தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் தான் அவங்க எடுப்பாங்க. நானே நினைப்பேன், ஐயோ இவங்க சாரி என்ன கட்டுக்குன்னு தெரியும், இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்கிறாங்களே சொல்லி பார்ப்பேன். அதை ஒரு ஒருத்தர் எடுக்கிறது அந்த மாதிரிப்பா. இப்போ நான்லாம் இதை பார்த்தேன், அழகாக இருந்துச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். இன்றைக்கி கலெக்ஷன் பாட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் எப்பயும் சொல்கிறதாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கான வெயிட் பண்ணுங்கள். Bye guys.